நம்ம இந்த வீடியோல வந்து என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் தமிழர்களாகிய நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு சின்னம், ஒரு இடத்த பாதுகாக்காம இப்ப அந்த இடம் வந்து அழியும் தருவாயில வந்து இருக்கு. அந்த இடம் வந்து எங்க இருக்கு, அந்த இடத்த வந்து யார் வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். அது இல்லாம வந்து நம்ம சேனல்ல வந்து என்ன மாதிரி வீடியோ வந்து மேக் பண்ணலாம், என்ன மாதிரி சேனல் என்ன மாதிரி வீடியோ வந்து போஸ்ட் போட்டா எல்லாருக்கும் வந்து அட்ராக்ட் ஆகும் அப்படின்னு வந்து நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் கண்டென்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து நான் வீடியோவா மேக் பண்ணி போஸ்ட் பண்றேன் நம்ம சேனல்ல. சரி வாங்க நம்ம மெயின் டாபிக்ல போலாம். தமிழ்நாட்டுல சிவகாசியில இருந்து வெம்பக்கோட்டை போற வழியில பாத்தீங்கன்னா புதுப்பட்டின்னு அப்படிங்கிற ஒரு Village இருக்கு. அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா அங்கங்க சுண்ணாம்பு கற்கள் வந்து இருக்கு. இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலாவே வந்து ஒரு பாறையா மாறக்கூடிய அமைப்பு வந்து இயற்கை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஸோ இந்த சுண்ணாம்பு கற்களாலான ஒரு குடைவரை கோயில் சொல்ல முடியாது, ஒரு குடைவரை கோயில்னே நம்ம வச்சுக்கோங்களேன், ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்கள். ஸோ இவங்க வந்து சதுரம், செவ்வகம் இந்த மாதிரி பல்வேறு அமைப்புல வந்து இந்த மாதிரி குடைவரை கோயில் செய்யறதுல பாண்டியர்கள் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்தவங்க. ஸோ அவர்களால் கட்டப்பட்ட இந்த புதுப்பட்டி Village இருக்கிற இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களான குடைவரை கோயில் வந்து இங்க இருக்கு. பட் இந்த கோயில் வந்து அங்க இருக்க ஊர் மக்கள் வந்தோ, ஸோ அங்க இருக்க கவர்மெண்ட் எப்படி சொல்றேன்னா கிராம மக்கள் கவர்மெண்ட்டும் சரி வந்து அதை பாதுகாக்காம இப்ப அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சர்ப்பங்கள், அதாவது சின்ன சின்ன அனிமல்ஸ், விலங்குகள், இந்த மாதிரி விலங்குகள் வந்து உயிர் வாழக்கூடிய ஒரு குகையாகவும், அது இல்லாம மனிதர்கள் மலம் கழிக்கும் ஒரு இடமாகவும் வந்து அந்த குடைவரை கோயில் வந்து இருக்கு. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து நான் உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Mister Prathap Studio. Thank you friends.